நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு நம்பர் தான் பார்க்க வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நமக்கு தெரிஞ்சு வந்து நமக்கு நிறைய நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கணக்கெடுக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்க போகிறோம். கொடுக்க போகிறது 4 நம்பர். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வராதனால நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நேற்று வந்து ஸ்ரீசக்தியில் அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 427. நம்ம நேற்றே நம்ம 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து நேற்று ஆல் போர்டில். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம தொடர்ந்து ஆல் போர்டர் 2 நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு தான் வரோம். அதே மாதிரி இதுலேயும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு கிடச்சுன்னா அது ஒரு வாய்ப்பு, கண்டிப்பாக எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the time இந்த பெண்டிங் நம்பரும் இங்கே நமக்கு அதிகமாக ரோல் ப்ளே பண்ணுறது. அதனால் நமக்கு பெண்டிங் நம்பர் நம்ம பார்த்துட்டா தான் உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள், என்ன மாதிரி நம்பர்கள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் பெண்டிங் நம்பர்லேருந்து பேஸாக வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் பெண்டிங் நம்பர் பார்க்குறோம். இதில் வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 5 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 3 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 ஒரு நாள் தான் ஆச்சு. அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 போர்டில் ஒரு போர்டு கூட பெண்டிங் இல்லை, எல்லா போர்டுமே நார்மலாக தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 0, சி போர்டில் 5. இதில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குது? ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, 20 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் ஏ போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா, அது ஒரு நம்பர் பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 13 நாளாக இருக்குது, பி போர்டில் 14 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 23 நாளாக இருக்குது, 26 நாளாக இருக்குது. அப்போ நமக்கு இன்றைக்கி மூணாம் நம்பருக்கான சான்ஸ் நம்ம அதிகப்படுத்தலாம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். உங்களுக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரோனியா ப்ளஸில் மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. இங்கே வந்து அப்போ சார்ட்டு தப்பாக இருக்குது. அப்போ நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? பெண்டிங் நம்பரை பைசாக பார்க்கும்போது நமக்கு வந்து 2 3 4 5 நாள் தான் ஆச்சு, 5 6 நாள் தான் ஆச்சு. அதனால் நமக்கு அது நம்ம மூணாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே வந்து தப்பாக தான் காட்டுது. இது வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா, அப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் நேற்று ஆடி இருந்தாங்க. நேற்று வந்து 26 நாளாக இருந்துச்சு, 23 நாளாக இருந்துச்சு, 23 நாளாக இருந்துச்சு. அது எடுத்து எடுத்து ஆடி இருந்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் பி போர்டில் 8 நாளாக இருக்குது, சி போர்டில் 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட 38, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 19 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 16 நாளாக இருக்குது, 6 நாளாக இருக்குது, சி போர்டில் 8 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 0. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து 46 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் 2, சி போர்டில் 10. அதே மாதிரி நாலு நம்பரை 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 49 நாளாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தப்பாக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 45 நாளாக நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஜீரோவும் ஜீரோ வந்து நமக்கு இந்த மாதம் கிடைக்கவே இல்லை. அதையும் நம்ம தப்பாக தான் எழுதிக்கிறாங்க, பார்க்கலாம். ஏன்னா நிறையா நம்பர் தப்பு தப்பாக தான் இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். நம்ம வந்து இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, அதாவது இன்றைக்கி ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து சி போர்டு யாருக்காச்சும் 9 நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 7க்கு 9ங்கிறது நமக்கு எப்போயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அந்த மாதிரி சி போர்டில் 7க்கு 9 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மேட்ச் ஆனாலும் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 9 நம்பர், அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். 9 நாளாக பெண்டிங்கில் இருக்கிறதுனால நமக்கு 7க்கு 9 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. 1 to 1 தானே, நான் தான் சொல்லலை, 1 to 1 எப்பயுமே நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி 1 to 1 கிடைச்சாலுமே ரொம்ப சந்தோஷம் தான். நாளைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி சாரி நாளைக்குங்கிற இன்றைக்கி நமக்கு 1 to 1 கிடைச்சாலுமே ரொம்ப சந்தோஷம் தான். 9 நம்பருக்கான வாய்ப்புகள் 1 to 1லேயும் நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் 1 to 1 வந்து நமக்கு எப்பயுமே கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த 1 to 1 கொண்டு வந்துடலாம். சரிங்களா? 1 to 1 அப்படி கொண்டு வந்துடலாம். இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? 7க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக 1 to 1லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சி போர்டில் வருதுன்னு எதிர்பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் ஒரு வேளை இருக்கலாம்னு எனக்கு தோணுது. இங்கே உங்களுக்கு வந்து 7 நம்பர் வருதான்னு பாருங்கள். 7 நம்பர் என்னங்க ஒரு நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளே எப்படிங்க வரும் அப்படின்னு எனக்கு என்னமோ 7 நம்பர் தான் பி போர்டில் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது 7 நம்பர் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க, இருந்தால் எடுங்க, இல்லைன்னா விடுங்க. சரிங்களா? நம்ம ஆல் போர்ட்லேயே கொடுக்குறோம், ஆல் போர்ட்லேயே நீங்கள் கூட வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 427 இல்லையா? இப்போ இந்த 4ஆம் நம்பருக்கு 7 நம்பர் செட் ஆகலாம் இல்லையா? இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரி செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுதான் எதிர்பார்த்து நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் தொடர்ச்சியாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன 8ஆம் நம்பர் ஏ போர்டில் கோட் பண்ணுறோம். 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ தான் 8ஆம் நம்பர் வந்துச்சு. 2 ட்ராக்கு முன்னாடி தான் நமக்கு 4க்கு 8க்கு 4ன்னு கொடுத்தாங்க. திரும்ப நமக்கு அதே தான் வருது. 8க்கு 4, 4க்கு 8ங்கிறது திரும்ப வருது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த எடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல 4ஆம் நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். திரும்ப 4ஆம் நம்பரே அதே இடத்துல கொண்டாந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது என்னங்க நீங்கள் மாற்றி மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் உண்மை ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு அப்படி தான் காமிக்கும். எப்போயுமே கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் மட்டுமே ஒரு இடத்துல காமிக்குமானா கிடையவே கிடையாது. 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கும். ரெண்டுமே 50-50% வர மாதிரி காமிக்கும். பட் இதில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா உங்களுக்கு திரும்ப 4 நம்பர் அதே இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்களா, 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கள். மேபி ஒரு வேளை 4 நம்பர் கூட திரும்ப வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 9 4ங்கிற 2 நம்பருமே இன்றைக்கி ஆட்டத்தில் வரணும் அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் சின்ன நம்பர் அடிக்கிறாங்க இல்லையா, அதை பேஸாக வச்சு கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 4ஆம் நம்பருக்கான ஆட்டமும் 9ஆம் நம்பருக்கான ஆட்டமும் சேர்ந்து இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கணக்கில் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது, இந்த மாதிரி எனக்கு வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 9 4ங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். பட் இது ஒரு நம்பராக தான் கேன்சல் பண்ண முடியும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கும். 9 இல்லை 4 இல்லை மேபி ரெண்டு நம்பருமே வந்தாலும் வாய்ப்பு இருக்குது. இல்லை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க அப்படிங்கிற வாய்ப்பு. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 427 இல்லையா? இப்போ நமக்கு என்ன ஒரு 9 நம்பர் 4க்கு 9 செட் ஆகலாம், 2க்கு 9 செட் ஆகலாம், 7க்கு 9 செட் ஆகலாம். அப்போ நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா இது எக்ஸாக்டாக செட் ஆகக்கூடிய நம்பர். 4உடைய பவர் 9ங்க, அது எப்படி வராமல் போகும் அப்படின்னு நினைக்கலாம். அதிகமாக 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கும் 9ஆம் நம்பர் தாங்க அதிகமாக வரும் அப்படின்னு நிறைய பேர் தரப்பு சொல்லுவீங்க. அப்போ அதுவும் நம்ம மறுக்க முடியாது. அப்போ இப்போ 9 நம்பருக்கான சான்ஸை நம்ம அங்கே அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத என்னுடைய கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஏன்னா இது நேற்று அடிக்கப்பட்டது 427 சின்ன நம்பர், கொஞ்சம் ஹெவியாக மேலே பெரிய நம்பருக்கு போகிறக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கு அப்படி தான் காமிக்குது. கொஞ்சம் பெரிய நம்பர் முயற்சி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அதையே நம்ம மிஸ் பண்ணுவோனாங்கிறதுனால அதை கொடுக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்றதையும் பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பரு 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னா 6ஆம் நம்பர் வந்து 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கும் மேபி ஒரு வேளை 6ஆம் நம்பர் செட் ஆகலாம் இல்லையா? ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் எது மேட்ச் ஆகுது எது கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். மேக்ஸிமம் இந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இங்கே கிடைக்கிது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். வந்த எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்படியே மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. அதாவது நம்ம என்ன கிடைக்கணும், ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்குன்னா அதே தான். 8ஆம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இப்போ போன ட்ராவுக்கு முந்தின ட்ரா வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி 8ஆம் நம்பரு அதே மாதிரி திரும்ப வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது 8ஆம் நம்பர். அப்படி இல்லை அப்படின்னா என்ன கணக்கில் திரும்ப 9ஆம் நம்பருக்கான சான்ஸ், 9ஆம் நம்பருக்கான சான்ஸும் நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 9 நம்பர் கொண்டு வரோம். 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கங்கிறது என்னோட கணக்கு. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? 8ஆம் நம்பரும் 9 நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 7ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்குங்க 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 9 7 6 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.